அம்மா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நான் பூனேரி.
பூநகரியிலேருந்து. ஆ ரைட்டு. ஒரு வருஷம் பாடுதாம்மா?
இப்போ இந்த வருஷம் தான்.
இந்த வருஷம் தான். என்ன காரணம் ஏதாவது நேற்று வச்சிருக்கு?
நேற்று வச்சு.
சரி சரி, ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்றைக்கு வந்து பாருங்கள், டிராக்டர்ல எல்லாம் வந்து போகிறாங்க பாருங்க. வெறுங்காலோட செருப்பும் இல்லாமல் வாரீங்க. என்ன அப்படி என்ன அம்மாளாச்சி உங்களுக்கு என்ன என்ன வேண்டுகிறீங்க?
மகனுக்கு ஒரு வருத்தம் இருந்தது.
வருத்தம் வந்ததா?
சரி வர ஒன்று நினைக்கிறேன், சரி வந்துட்டுது.
சரி வந்துட்டு. ஆ ஓகே ஓகே. அம்மா எங்கேருந்து வாரீங்க? என்ன களைச்சி போனீங்களா? ஆ எங்கே கோயில் நின்று வாரீங்களா? ஆ ரைட்டு. சாப்பிடாச்சு வாடியா?
சாப்பிட்டு
ஆ ஒரு வருஷம் பாடுறதா?
இல்லை, நான் இந்த தான் வருவேன்.
ஆ முதல் வருஷம்.
இதுதான் முதல் வருஷம்.
நேற்று எத்தனை வருஷம் வருஷம் பாடுறீங்களா? வருஷம் வருஷம் பாடுறது. சரி, இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் வந்து அங்கே நடந்து வரீங்களா?
அங்கே இருந்து அப்படியே கடற்கரையால் வந்து
கடற்கரை வந்து கோயிலில் நினைக்கிறேன். இப்போ எங்கேருந்து வாரியல்?
கடையில் இருந்து.
பழையா? ஆ என்ன வருஷம் வருஷம் பாடுறதா
இல்லை, நான் போன வருஷம் தான் வந்திருக்கேன்.
வந்துக்கிறீங்களா? அம்மா வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
நான் தருமபுரம்.
ஆ தருமபுரம்.
தருமபுரம்.
ஆ என்ன வருஷம் வருஷம் பாடுதாம்மா?
இல்லை, இதோட ரெண்டாவது.
ரெண்டாவது வருஷம். ஆ ரைட்டு. என்ன வாரத்துக்கான காரணம் என்ன? தொடர்ச்சியாக ஒரு வாரம் ஒரு வருஷம் ஏழாவது நேத்தி வச்சிருக்குது.
பிள்ளைக்கு ஏழாவது நேர்த்தி வச்சுருக்கா கால்நடையில் யாத்திரை.
ஆ கால்நடையில் போகிறீங்க. எங்கேருந்து வாரியல்?
கேவில் கேவில்.
ஆ ஆ ஒரு வருஷம் வாரதா? ஒரு வருஷம் வாரது. என்ன காரணம் வரதுக்கான, ஒரு வருஷம் வாரதுக்கான காரணம் என்ன? அம்மாவா வணக்கம், எங்கேருந்து வாரீங்க நடந்து?
தருமபுரம்.
தருமபுரம். ஒரு வருஷம் வாரதா?
இந்த வருஷம் நான் முதல்.
எந்த வருஷம்? என்ன காரணம்? ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் இந்த வீடியோவில் வந்து என்ன பதிவு வந்து பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நாளைய நாளில் திங்கட்கிழமை வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துடைய வருடாந்த பொங்கல் வந்து இடம்பெற இருக்கின்றது. சைடாமண்ணே சைடாம வருடாந்த பொங்கல் வந்து இடம்பெற இருக்கின்றது. இந்த பொங்கலை முன்னிட்டு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் பொடிநடையாக வந்து அம்மன்ட்ட வந்து நேர்த்திகள் எல்லாம் வச்சு பொடிநடையாக வந்து நடந்து வந்து கொண்டிருக்காங்க. அவங்களோட வந்து இன்றைய நாளில் முழுக்க முழுக்க வந்து கதைக்க போகிறோம். அவங்க எங்கேருந்து வராங்க, என்னதுக்காக இவ்வளோ தூரம் வந்து தாங்களை வருத்தி இவ்வளோ தூரம் வராங்க என்ற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவங்கள வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறேன். யாரும் அவங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்க, பின்னால் எல்லாம் வந்து நீண்ட தூரம் கடங்கள் விசுவமாடு, பாளையாக இருக்கட்டும், வடமராட்சியிலேருந்து, யாழ்ப்பாணத்துலேருந்து நிறைய மக்கள் தொடர்ச்சியாக வந்து வந்து கொண்டிருக்காங்க. அவங்களோட வந்து இன்றைய நாளில் கதைக்க போகிறோம். அவங்களுடைய கதைக்க போகிறோம். அவங்களுடைய என்ன சொல்கிறாங்கன்றதை இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்கிறேன்.
நாலு காலில் ஒரு ஆடு போடத்தேன்.
எங்கே இந்த வாரியல்?
நாயந்திரத்தில் நாயந்திரத்தில்
ஆ நேரத்திலிருந்து எவ்வளோ காலமாக வாரீங்களே கோயிலுக்கு?
வரிய முடியும் பாடுறோம்.
ஒரு வருஷம் பாருது. சரி ஓகே. இவ்வளோ வெயிலுக்குள்ளையும் வந்து வாரியல், என்ன காரணத்துக்காண்டி வாரியல்?
அப்பாவுக்கு வருத்தம்.
அப்பாவுக்கு வருத்தம். நீங்கள் ஆ
அப்பாவுக்கு இந்த இருதயத்தில் இந்த அடைப்பு
அடைப்பு ஏழான்னு சொல்லி இப்போ அம்மாளுக்கு ஒரு நேர்த்தி ஒன்று வச்சுக்கிறீங்களே என்ன? அப்போ நீங்கள் வருஷத்தை தடி.
இந்த வரியத்தோட சரி.
ஆ ரைட்டு. நேர்த்தி அதை வச்சு நடந்துக்க எல்லாம் ஓகே இருக்குது.
ம்
சரி சரி ஓகே. கோயிலுக்கு போகிறீங்களே? எப்போ போகிறது வீட்டை?
இங்கே.
திங்கக்கிழமை.
ஓ
இல்லை, இந்த வெயிலுக்கே கொஞ்சம் புழக்கிற வெயிலுக்கே போகிறீங்களே.
ஓ
சரிம்மா, ஓகே ஓகே போட்டு வாங்க. ஓகே ஓகே. இப்போ பாருங்க, இந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து பாருங்க, தங்களுடைய கணவருக்கு வந்து ஏழான்னு சொல்லி அவங்களுமே காலையில், அவங்களும் காலையில் பாருங்க, காலையில் ஆத்தோடையும் வந்து அம்மா வந்து <laughs> போகிறீங்க.
ஓ
ஓகேம்மா, ஓகே போட்டு வாங்க. ஓகே ஓகே. அம்மாச்சி எல்லாம் மறுபடியும் தீர்த்து வைப்பா.
ஓ கண்ணையா.
பாருங்க, இவ்வளோ வெயில் இருக்குல்ல பாருங்க, தாண்டி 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 போகிறாங்க. உண்மையிலேயே பார்க்க ஒரு கவலையாக இருக்குது. இதில் ஒரு ஐயா வரார். ஐயா வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணம் எந்த இடம்?
யாழ்ப்பாணம் மருதங்கேணி.
மருதங்கனியா? நான் மருதான் மேடம். எத்தனை வருஷம் வருஷம் மாறுறீங்களா? வருஷம் வருஷம் மாறுது. சரி, இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் வந்து அங்கேருந்து நடந்து வரீங்களா?
அங்கே இருந்து அப்படியே கடற்கரையால் வந்து.
கடற்கரை வந்து கோயிலில் நின்றுக்கிறேன். இப்போ எங்கே நின்று கேப்பாவில் நின்று வரீங்களா?
இல்லை, மாத்திரம் பிள்ளையாவில் இருந்து
பிள்ளையாவிலேருந்து வரீங்களா? ரைட்டு. என்ன காரணம் இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் வந்து வந்து போகிறீங்களே, என்ன விஷயம்?
ஏதோ அம்மாவுக்கு எங்களை விஷயத்துக்கு அம்மாளாச்சி இந்த எங்களை நேர்த்திகளை அவள் பூர்த்தி செய்கிறபடியாக.
ஆ, புது சீரடியா ஏற்கனவே நேத்தியெல்லாம் வச்சுக்கிறீங்க, எல்லாம் நடந்துருக்குது. அவ்வளோ புதுமை என்ன? என்ன புதுமை அப்படி
அந்த புதுமையாக சொல்ல தெரியாது.
சொல்லுது? எல்லாருக்கும் தெரியும் தானே என்ன? உப்பு நீரில் விளக்கறிகிறதே ஒரு அதிசயம் தானே என்ன?
அதிசயம் தானே.
சரி, ஓகே. இப்போ எப்போ போகிறது இப்போ நீ?
நாளைக்கு நாங்கள் வழி வெட்டி வழியே.
ஆ, அது அப்படியே எல்லாம் பொங்கல்லாம் முடிச்சுன்னு தான் போகிறேன் என்ன? சரி, ஓகே.
சரி.
சரி, ஓகே, நீங்கள் போட்டாங்க போட்டாங்க. ஓகே ஓகே. பாருங்க, எல்லாருமே வந்து அவ்வளோ இந்த வெயிலுக்குள்ளேயும் தாண்டி தாண்டி எவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் வந்து பாருங்க, அம்மாளச்சிட்ட வந்து நேற்று வச்சு போகிறாங்க. அவ்வளோ ஒரு புதுமை. அண்ணா வணக்கம், கதைக்கலாமா? எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் கல்லாரில்.
கல்லாறுலேருந்து. எவ்வளோ காலமாக அம்மாளச்சிட்ட வாரீங்க?
நான் இந்த வருஷம் ஒரு 13 வருஷமாக
13 வருஷமாக வாரீங்க. என்ன காரணம்? இந்த அந்த பாருங்க, வெயிலன்னா வெயில் கொளுத்தி இருக்குது, வெறுங்காலோட செருப்பும் இல்லாமல் வாரீங்க. என்ன அப்படி என்ன அம்மாளச்சி உங்களுக்கு என்ன என்ன வேண்டுகிறீங்க?
மகனுக்கு ஒரு வருத்தம் இருந்தது, சரி வர ஒன்று நினைக்கிறேன், சரி வந்துட்டுது.
வருத்தம் வந்ததா? சரி வந்துட்டு. ஆ, ஓகே ஓகே ஓகே. அவ்வளோ புதுமை என்ன? ஒரு வருஷம் மாறுது என்ன? இனி எப்போ போகிறது?
இது செவ்வாய்க்கிழமை படிக்கணும்.
செவ்வாய்க்கிழமை. சரி, ஓகே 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 போட்டாங்க. பாருங்க, நேத்தி ஒன்று வச்சவையாம் அதெல்லாம் வந்து சரியாயிட்டுது. அப்போ அதனால அந்த நேத்தியை வந்து முடிக்கிறதுக்காண்டி வந்துருக்காங்க. அம்மா வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். முத்துல கனி கட்டாக்காடும் இல்லையா?
ஆ, அங்கேருந்து வரீங்களா?
ஓ கணக்கில்
இந்த வெயிலுக்கு இன்னும் இவ்வளோ தூரம் வாரீங்களே. ஆ, நேற்றே விழிக்கிட்டது.
நேற்று வலிக்குதுண்ணா. ம்
ரைட் ரைட் ரைட். நீங்கள் என்ன இப்போ நேற்று இதை வச்சு நடந்திருக்கா?
நான் இந்த வருஷம் தான் புதுசாக செய்கிறேன்.
ஆ, இந்த வருஷம் முதலாவதா என்ன? உண்மையிலே ஒரு அதிசயம் தானே என்ன? கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட நேத்தியை வடி வந்து வடிவா செய்யுங்க. ஓகேம்மா, ஓகே ஓகே, நீ போங்க. பாருங்க, ஏழாத்தோடையும் அவங்க முதல் முறையாக இந்த வருஷம்தான் முதல் முறையாக அவங்க நேத்தி வச்சு போகிறாங்க. ஓகே, இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் பாருங்க, இவ்வளோ தாண்டி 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 ஒரு தூரம் வந்து தங்களுடைய நேத்தியை வந்து முடிக்கணுன்றக்காண்டி போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கே வந்து பாருங்க, டிராக்டர்ல எல்லாம் வந்து போகிறாங்க பாருங்க.
இப்போவே நிறைய வாகனங்கள் வேற வழிகிட்டு பாருங்க. இப்போ இன்றைக்கு நாளைக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறது, நாங்கள்லாம் நகரவே முடியாத அளவுக்கு வந்து நாளைக்கு இந்த இடத்துல வந்து க்ரௌடாக இருக்கும். வாகனங்களே வந்து அந்த அளவுக்கு ரவிக்காயிரும். நாளைய நாளில் இன்னும் ஒரு சிறப்பாக இருக்கும். பாருங்க, இன்னும் தொடர்ச்சியாக வந்து வந்து இருக்காங்க மக்கள். இங்கே பாருங்க, நான் தொடர்ச்சியாக காணியில் வந்து காட்டி கொண்டு இருக்கிறேன் பாருங்க. இல்லை பாருங்க. அண்ணா வணக்கம், கதைக்கலாமா? எங்கேருந்து வாரீங்க? எந்த இடம்? ஆனரோடு வரீங்களா இங்கேருந்து? ஆ ஓகே ஓகே. எவ்வளோ வருஷம் வருஷம் பாடுறதா? இந்த வருஷம் தான் முதல் முறையா? ஏதாவது நேற்று ஏதாவது வச்சுக்கிறீங்களா அம்மாலஜி? சரி ஓகே. எப்போ போகிற பனி? செவ்வாய்க்கிழமை தான். எல்லாம் முடிக்கிட்டு தான் போகிறேன் என்ன? சரிண்ணா ஓகே. பாருங்க, இந்த வெயிலுக்குள்ளேயும் உடுப்பு மேலே ஒரு உடுப்பும் இல்லாமல் பாருங்க, யோசிச்சு பாருங்க, ஒரு உடுப்பு இல்லாமல் மேலே வந்து நாங்கள்லாம் ஒரு டிஷர்ட் போட்டிருக்கோம். இதே வந்து எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எரிகிற மாதிரி இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து எரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க வந்து மேலில் வந்து உடுப்பு இல்லாமல் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறோன்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து அம்மனை உருகி தங்களுடைய நேத்தியை வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்து கொண்டிருக்காங்க. இதில் பாருங்க, இந்த வெயிலுக்குள்ளேயும். அம்மா வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
நாங்கள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி.
மருதங்கணியிலேருந்து வாரீங்களா? வருஷம் வருஷம் பாடுதா?
ஓ ஓ, இது நாலாவது வரி.
ஆ, எத்தனை வருஷம் வாரியல்? நாலாவது வருஷம். என்ன நேத்தி வச்சிருக்கு அம்மாட்ட? ஆ, சொல்லக்கூடாது என்ன?
நேர்த்திகளை சொல்லக்கூடாது.
நினைச்சதா நடந்திருக்கா?
ஓ,
நினைச்சதா நடந்திருக்கா? ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே. நீ எப்போ போகிறது வீட்டை?
நாங்கள் செவ்வாய்க்கிழமை.
பொங்கலாம் முடிச்சுண்டு செவ்வாய்க்கிழமை. நீங்கள் எங்க?
அப்படித்தான்.
எல்லாம் ஒரே இடம் தான்.
ஓ, அவ சொன்னாதான்.
சரி சரி ஓகே. நீங்கள் எல்லாம் ஒன்றை தான் மாறீங்க.
ஓ ஓ,
Right right right, okay okay okay. இதை பாருங்க, எல்லாம் வந்து ஒரு ஊர்ல இருந்து குரூப் குரூப்பாக. அண்ணா வணக்கம், எங்கேருந்து?
நாங்கள் தருமபுரத்துலேருந்து தருமபுரம்.
ஆ, தருமபுரம். எப்போ ஒலிக்கிட்டது?
நாங்கள் நேற்று வரைக்கும்.
நேற்றே ஒலிக்கிட்டது. எங்கே கோயிலில் நின்று வாரீங்களா?
ஓ, இடையில நின்றோம்.
இடையில நின்று வாரீங்க. சரி ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே. பாருங்க, இப்போவே இவ்வளவு மக்கள் வந்து நடந்து நடந்து போகிறாங்கன்னு பாருங்க தொடர்ச்சியாக. ஆனால் எங்கேருந்து வாரீங்க? தருமபுரம் தான். நீங்கள்? அம்மா தருமபுரம். ஓகே. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூட எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருந்தும் வராங்க. யாழ்ப்பாணம் அங்கே மருதாவடா, முனிவில், மருதங்கேணி, அங்கே இங்கேன்னு சொல்லி எல்லா இடங்கள்ல இருந்தும் தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் வருவாங்க. குறிப்பாக அந்த கதிர்காம ஜாத்திரை போகிறவங்களும் அவங்க கூட இப்போ ஆரம்பித்து அம்மனை வந்து கண்ணகி அம்மனை வந்து தரிசித்து தான் வந்து போவாங்க. வணக்கம், எங்கேருந்து வாரீங்க? எங்கேருந்து வாரீங்க? ஆ, தர்மபுரம். எவ்வளோ எத்தனை வருஷமாக வாரீங்களா அம்மாட்ட கோயிலுக்கு?
நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன காரணம் வர்றதுக்கான காரணம் என்னம்மா?
நாங்கள் நேத்தி வந்து செய்கிறோம்.
நேற்று ஒன்று வச்சுக்கிறீங்களா? ஆ ஓகே, இதான் முதல்ல வச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். ஆ, உருகி உருகி வாடியா உருகி கும்பிடுங்க.
நடக்கொண்டு தான்
இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து பாட்டெல்லாம் போறீங்களே.
நேத்தி
ஓகேம்மா, ஓகே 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 ஓகே. பார்த்து வெயிலுக்கு வாங்க, சின்னாக்க பார்த்து போங்க. ஓகே பாய். இதில் பாருங்க, உடம்பு இயலாத நிலைமையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அயலோட உதவியோட நேர்த்தி கடனை முடிக்கிறதுக்காண்டி பாருங்க தாண்டி தாண்டி வந்து போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்கேருந்து வாரீங்க?
கண்டாவல
கண்டாவளை. ஓகே. எத்தனை வருஷமா அம்மாட்ட வாரீங்க?
நாங்கள் 2 வருஷம்
2 வருஷமா. என்ன நேர்த்திக்கடன் வச்சு வாரீங்களா இல்லாட்டி என்ன என்ன புதுமை அப்படி அம்மாட்ட இவ்வளோ தூரம் வந்து இந்த வெயிலுக்கே கஷ்டப்பட்டு வாரீங்களே?
நேர்த்தி கிடந்தான் சும்மா ஒரு நேர்த்தி வச்சாலும் ஒரு பலன் கிடைக்குது. அப்போ வாரம்
கிடைக்குதா பழம் கிடைக்குது தானே? கண்டிப்பாக. அவ்வளோ புதுமை என்ன?
போதுமா?
சரி சரி. எப்போ போகலாம் பேணி?
செவா
செவ்வாய்க்கிழமை. சரி ஓகே.
ஓகே.
இந்த பாட்டை வெயிலுக்குள்ளேயும் பாட்டெல்லாம் வாரீங்களே.
அப்படிதான் வந்தா தான் பலன் கிடைக்கும்.
சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே ஓகே ஓகே. எல்லாம் பாருங்க, எல்லாம் பாயெல்லாம் கொண்டு இப்போ வந்து எல்லாம் முழுக்கிட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த வெயிலுக்கு வந்து வடியாக தெரியாது. வணக்கம் அக்கா, எங்கேருந்து வாரீங்க? எங்கேருந்து வாரீங்க? விஸ்வமடு. எவ்வளோ காலமாக இதான்றீங்க வாரீங்க அம்மாட்ட? இந்த வருஷம் முதல் வருஷம். என்ன ஏதாவது நேர்த்தியாக வச்சுக்கா? சரி சரி, ஓகே ஓகே. பாருங்க, போங்க போங்க. பாருங்க, குழந்தை பிள்ளைகளும் வந்து அவங்களோட தாயோட சேர்ந்து இந்த வெயிலுக்குள்ளேயும் இதில் பார்த்தீங்கன்னா பந்தல் இந்த சாப்பாட்டு கடையில் போடுறவங்க எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. சரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்தி பூர்வமாக உணர்வுபூர்வமாக வந்து நடக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கங்கள் எல்லாம் வந்து இந்த சைக்கிள் பார்க்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கும். வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
கடையில் இருந்து.
பழையா? என்ன வருஷம் வருஷம் பாடுறதா
இல்லை, நான் போன வருஷம் தான் வந்திருக்கேன்.
வந்துருக்கீங்களா?
இந்த ஓ
நேற்று இதை வச்சிருக்கா? ஆ ரைட்டு. ஏதாவது நேற்று ஏதாவது நடந்திருக்கா? ஆமாம் நடந்திருக்கா என்ன?
நடந்திருக்கு.
Right right. நீ எப்போ வலிக்கிற வீட்டை?
வீட்டை நாளைக்கு பின்னேரம்.
நாளை பின்ன எல்லாம் முடிச்சுக்கணும் வலிக்கிறேன் என்ன?
ஓ
ம் சரி சரி, ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே வரேன். ஓகே ஓகே. பாருங்க, ஒவ்வொரு தடவை நடந்து நடந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த குளத்துற வெயிலுக்குள்ளேயும் பாருங்க அப்படி போகிறாங்கன்னு சொல்லி பாருங்க, குழந்தை பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு. ஆமாம், எங்கேருந்து வாரியல்? அழைக்க வைக்கப்பட்டு போகிறாங்க. ஆமாம் வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
நான் தருமபுரம்.
ஆ தர்மபுரம்.
தருமபுரம். ம்.
ஆ என்ன வருஷம் வருஷம் பாடுதாம்மா?
இல்லை, இதோட ரெண்டாவது.
ரெண்டாவது வருஷம். ஆ ரைட்டு. என்ன காரணம் பாடுறதுக்கான காரணம் என்ன? இவ்வளோ தூரம் இந்த வெயிலுக்குள்ளையும் வந்து வெயிலையும் பொருட்படுத்தான் வாரீங்களே,
பிள்ளைகளெல்லாம் வர வைக்கல, அப்போ அவங்களோட நாங்களும் சேர்ந்து வருவோம்.
சேர்ந்து வாரீங்களே? ஆ பிள்ளைகள வராங்க.
ஓ
ஆ ரைட்டு. நீங்கள் முன்னே போங்க, முன்னே போங்க.
போயிட்டு வா.
சரி அம்மா, ஓகே ஓகே. அண்ணன் வணக்கம், எங்கேருந்து வாரது?
பரவாயில்ல.
பரந்தன். ரைட் ரைட் ரைட்டா ஓகே. பாருங்க, இன்றைக்கு சரியான மக்கள் கூட்டம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த வெயில்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. பின்னேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 4:30 மணி. இந்த 4:30 மணிக்கு எந்த வெயில்னு பாருங்க. வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் கண்ணகினர்.
கண்ணகி நகர். ஓகே ஓகே. எங்கேருந்து வாரீங்க?
கண்ணகினர்.
கண்ணகி நகர் தான். என்ன வருஷம் வருஷம் பாடுறதா?
ஓ ஓ வருஷம் இப்படி தான் மாறுறது.
ஆ என்ன என்ன காரணம் வர்றதுக்கான? இப்படி தான் மாறுது. என்ன வாரதுக்கான காரணம் என்ன? தொடர்ச்சியாக ஒரு வாரம் ஒரு வருஷம் இயலாது, நேத்தி வச்சிருக்குது.
பிள்ளைக்கு ஏழாது நேற்று வச்சிருக்கா தான்
கால்நடையில் யாத்திரை போகிறோம்.
கால்நடையில் போகிறீங்க. சரி சரி சரி, ஓகே ஓகே. வாடியா எல்லாம் நிறைய பேரும் போட்டு வாங்க. ஓகே ஓகே, அரோகரா. இதை பாருங்க, தொடர்ந்து வந்து வந்துருக்காங்க. குறிப்பாக அந்த பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கேப்பா உழவு அந்த கோயிலில் வந்து இப்போ மத்தியான நேரம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து தங்கி அங்கே எல்லாம் வந்து இலவசமாக சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டு இளைப்பாறிட்டு இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாங்க. முதல் நாள் இது வந்து பொங்கலுக்கு முதல் நாளத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மக்கள் கூட்டம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு சொல்லி. ஆ வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நான் பூனே.
பூநகரியிலேருந்து. ஆ ரைட்டு. ஒரு வருஷம் பாடுறதாம்மா?
இப்போ இந்த வருஷம் தான்.
இந்த வருஷம் தான். என்ன காரணம் ஏதாவது நேற்று வச்சிருக்கு?
நேற்று வச்சு.
சரி சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் போட்டாங்க. ஓகே ஓகேம்மா. ஓகே. பாருங்க, ஒரு தரம் வந்து ஒரு நேர்த்தியில் வச்சு நிறைய பேர் வந்து அந்த நேர்த்தி நடந்திருந்தால் அவங்க வந்து அப்படியே நம்மனை அடுத்த ஆண்டும் வந்து அந்த தரிசிக்கிற மாதிரியாக வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. பாருங்க. அம்மா வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
நாங்கள் கேவில் ஐயா, கேவில்.
ஆ ஆ ஒரு வருஷம் வாரதா?
மேடம்,
ஒரு வருஷம் வாரது. என்ன காரணம் வரதுக்கான? ஒரு வருஷம் வாரதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் நேர்த்திட்டேன்.
நேத்தி வச்சிருக்கீங்க. வச்சு நடந்திருக்கா அம்மா?
ஓ நிச்சயம்.
நடந்திருக்கு என்ன? அப்போ அவ்வளோ அற்புதம் என்ன அம்மாளாச்சி என்ன? சரி அம்மா, ஓகே ஓகே ஓகே. பாருங்க, கடைகளுக்கு போய் தண்ணி தேங்காய் கற்பூரம் அதெல்லாம் வேண்டி கொண்டு அப்படியே வந்து போவாங்க. இங்காலையும் பாருங்க தொடர்ச்சியாக. எங்கேருந்து பாருங்க தங்கச்சி? எந்த இடம்? பூனாரியா? ரைட் ரைட், ஓகே. போட்டா போவோம் வரோம். ஆமாங்க, நீங்கள் பூனாரியா? ஆ சரி அம்மா, ஓகேம்மா, ஓகே. பாருங்க, வெறுங்காலோட இந்த வெயிலுக்குள்ளேயும் சும்மா அள்ளி கொண்டு நிற்கிது. பாருங்க, அந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து இவ்வளோ வரம் போகிறாங்களே. தொடர்ச்சியாக வந்து இங்கே பாருங்க வந்து கொண்டே இருக்காங்க ஆக்கள். இங்கே பாருங்க, நடப்பவனியில் வந்து வந்து கொண்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. அண்ணா வணக்கம், எங்கேருந்து வாரியல்? எந்த இடம்? விஸ்வமண்ணா. Right, okay. அம்மாங்க எந்த இடம்? தர்மபுரம். ஆ ரைட். அதிகமாக இந்த தர்மபுரம் இந்த பகுதிகளில், பூநகரி இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக வராங்க. அம்மா எங்கேருந்து வாரீங்க? என்ன களைச்சி போனீங்களா? ஆ எங்கே கோயிலுன்ட்டு வரீங்களா? ஆ ரைட்டு. சாப்பிடாச்சு வாடியா? ஆ ஒரு வருஷம் வரதா?
இல்லை, நான் இந்த தான் வருவேன்.
ஆ முதல் வருஷம் நேற்று தான் வச்சிருக்கு. சரி ஓகே, எல்லாம் மடியா நடக்கணும் போட்டு வாங்க என்ன. Okay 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 okay. பாருங்கள், ஈழாத்தோடையும் பாருங்கள் தடியை வச்சு நொண்டி நொண்டி ஏதோ தங்களால் அந்த நேத்தி வந்து நடக்கணும்னு சொல்லி வராங்க பாருங்க. வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வாரீங்கள்?
ஆ கொஞ்சம் வேலாக தான் வரீங்க போல என்ன?
அண்ணாவளை வேலை காலை
வேலா என்ன ஒரு வருஷம் வருஷம் மாறுதானா? ஒரு வருஷம் மாறுது. என்ன என்ன விஷயம், என்ன விஷயம், என்னதுக்காண்டி வாருது? இவ்வளோ உடம்பு வருது என்னதுக்காண்டி வாரீங்க?
நேற்று
நேத்தி வச்சிருக்கு. ஓகே ஓகே, கண்டிப்பாக நடக்கும். மடியாக கும்பிடுங்க. ஆ எப்போ வலிக்கிற? நாளைக்கு தான்.
ஓ ஒரு நாள் வரும்.
சரி அண்ணா, ஓகே. சரி அண்ணா, okay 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 bye. Okay பாருங்க, எல்லாத்துடையும் பாருங்க, காலை ஊண்டி ஊண்டி நடந்து போய் கொண்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு பக்தி. ஓகே, காளி வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே வந்து அம்மனுடைய கண்ணகி அம்மனுடைய அந்த அற்புதங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு அம்மன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் பக்தர் எல்லாமே வந்து பொடிநடையாக வந்து ஆலயத்துக்கு போகிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் முடியும் வந்து வலிக்கிட்டு நாளைக்கும் வந்து ஆலயத்தில் வந்து பொங்கல்லாம் பொங்கி நாளை மறுதினம் தான் வந்து ஆலயத்தை விட்டு வந்து வீட்டுக்கு எல்லாம் வந்து போவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு புதுமை வாய்ந்த கண்ணகி அம்மனுடைய பொங்கல் நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாளைய நாளில் நடக்க இருக்குது. 9ஆம் தேதி நடக்க இருக்குது, திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காட்டு விநாயகர் ஆலயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து அந்த கடலில் போய் தண்ணி எடுத்து, அதாவது கடல் உப்பு தண்ணி எடுத்து அங்கே விளக்கு எரிஞ்சுன்னு இருக்குது. இன்றைய நாளில் இரவு பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா காட்டு விநாயகர் ஆலயத்தில் வந்து சிறப்பு பொங்கல் எல்லாமே நடக்கும். நாளைய நாள் தான் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வந்து சிறப்பு பொங்கல் எல்லாமே வந்து இடம்பெற்று அந்த பூசைகளில் வந்து நிறைவடையும் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இதை பாருங்க, தொடர்ச்சியாக வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க அம்மாக்கெல்லாம். இல்லை, எங்கேருந்து வரீங்க நீங்கள்? பழையிலேருந்து. வருஷம் வருஷம் மாறுதா? ஆ எத்தனை வருஷம் மாறி இது?
இதோட ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம். நேற்று வச்சு நடந்திருக்கு? ஆமாம் நடந்து. சரி, ஓகே. யாருக்கான வெயிட் பண்ணுங்க? யாருக்கான வெயிட் பண்ணுங்க?
அக்காக்கள்.
ஆ ரைட் ரைட், சேர்ந்து போகிறேன். ரைட், ஓகே ஓகே. இதில் பாருங்கள், இதில் இராணுவ வாகனங்கள் எல்லாமே வந்து வருது பாருங்கள். அதில் தண்ணி பவுசர், தண்ணி அடிக்கிற அந்த பவுசர் எல்லாம் வந்துட்டு போய் கொண்டு இருக்குது. இதில் பாருங்கள், அதில் ஒரு குடும்பமாகவே அப்படியே வராங்க. எங்கேருந்து வாரீங்க? சரி ஐயா, எங்கேருந்து வாரீங்க?
புனரில் இருந்து.
பூனாரி. வருஷம் வருஷம் மாறுதா?
இந்த வருஷம் தான் நான்
இந்த வருஷம் தான். என்ன என்ன காரணம் இந்த வெயிலுக்குள்ள வந்து இவ்வளோ பொடி நடையா கஷ்டப்பட்டு வாரீங்களே, என்ன காரணம்?
அம்மலாச்சி காலில் போய் எங்காண்ட நேர்த்திக்கடன் போய் வருவானுண்டு
உங்களோட கஷ்டங்களை சொல்லி அழுகுறீங்க. உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரணும் என்ன?
தீர்வானு சொல்லி அளவு தாயாருடைய காலுக்கு
வேற யார்ட்ட அழுகுற என்ன? அம்மாட்ட தான் அழுகலாம் என்ன?
அம்மாட்டான் அளவணும்.
அதான் அதான். சரி, உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் வடிவா அம்மளாச்சி போக்குவா, நீங்கள் வடிவா நேர்த்தி நிறைய செய்யுங்க. சரி அண்ணா, ஓகே ஓகே ஓகே.
அம்மா வணக்கம். எங்கேருந்து வாரீங்க? ஆ,
நாங்கள் சுகமடு.
விஸ்வமடு. வருஷம் வருஷம் மாறுதா? ஒரு வருஷம் மாறுது. என்ன காரணம் இவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இவ்வளோ வெயிலுக்குள்ளையும் காலைல ஒரு சிலிப்பை கூட இல்லாமல் பாட்டா கூட இல்லாமல் வாரீங்க, என்ன காரணம்?
நேத்தி நேத்தி.
நேத்தி அந்த அளவு தூரம் அம்மாளத்தில் ஒரு நம்பிக்கை என்ன?
ஓ ஓ, நம்பிக்கை இருந்தால் நல்ல நேத்தி வச்சு வரோம்.
சரி சரி, ஓகே அம்மா. உங்களோட நேற்று கண்டிப்பாக நிறைய வரும். அப்போ போகிறதா நீ
நாளைக்கு நாளை செவ்வாய்.
நாளைக்கு? சரி, ஓகே ஓகே, போட்டு வாங்க. ஓகே ஓகே. பாருங்க, காலைல ஒரு பாட்டா கூட இல்லாமல் இவ்வளோ தூரம் ஒரு உணர்வுபூர்வமாக வராங்க. இங்கே பாருங்க, தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்காங்க. அம்மம்மா அம்மம்மா வணக்கம். எங்கேருந்து வாரீங்க நடந்து?
தருமபுரம்.
தருமபுரம். ஒரு வருஷம் பாடுதா?
இந்த வருஷம் நான் முதல்
எந்த வருஷம்? என்ன காரணம் இவ்வளோ தூரம் பாட்டா இல்லாமலும் வாரீங்கள்?
கடவுள் மனசு இருந்தால் வரத்தானே வேணும் கோயிலுக்கு.
ஆ, நேற்றுக்கிழமை வாரீங்கள்.
நேற்று கிழமை இல்லை.
ம், சரி, ஓகே ஓகே. இங்கே எங்கேருந்து?
தர்மபுரம்.
ஆ, okay okay. அதிக அளவான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரம் இந்த பக்கங்களில் தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களோட கதைக்கிறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. தம்பி தேங்காய் வாங்கிட்டு போகிறான். எங்கே அவர்கள்?